ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ குண்டு மிளகா, கால் கிலோ நீட்டு மிளகா, நூறு கிராம் கொம்பு மஞ்சள். இங்கே தேவையானதெல்லாம் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு, நூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் கொம்பு மஞ்சள், காய்ஞ்ச கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் போட்டு நல்லா உணர்த்தி எடுத்துக்கோங்க. தனியா வந்து ஒரு கிலோ, காரம் அதிகமாக தேவைன்னா ஒரு கிலோ போதுமானது. காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒன்றரை கிலோ சேர்த்து காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். எவ்வளோ அருமையாக கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது போலே நீங்களும் வந்து வீட்டில் வந்து அளவெடுத்து அரைச்சி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. யாருக்காவது மிளகாத்தூள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.